ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொட்டைப்பாக்கு பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கொண்டது. காலப்போக்கில் நம்ம மறந்து போன மருத்துவ விஷயங்களில் அந்த கொட்டைப்பாக்கும் ஒன்றுங்க. இதை வெற்றிலையோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி அதிகமாகும். இதை நல்லா சுட்டு பொடியாக்கி பல் விளக்கணும் அப்படின்னா பல் பார்த்திங்கன்னா நல்ல உறுதியானதாக மாறும். சொத்தை பல்லே வராது. பல் நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பல்லாக நல்லா உறுதி வாய்ந்ததாக எப்போவுமே பல்வலி வராத அளவுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் செயல்படுறதுக்கு இது துணை புரியுதுங்க. இப்போ இருக்கிற உணவு பழக்கங்கள், உடல் சூடு காரணமாக அதிக நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. துவர்ப்பு தன்மை கொண்ட எல்லாமே விந்தணுக்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடியதுங்க. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நாடி நரம்புகளை வலுவேற்றி காமத்தை வந்து பெருக்கக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. வேர்வை நாற்றம் போக்கக்கூடியது. இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு இருந்துச்சு அப்படின்னா, ஒரு சில வீட்டில் வாழை வளர்ப்பீங்க. வாழைத்தண்டு இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து லேசாக ஒரு ஓட்டை போட்டு அந்த கொட்டைப்பாக்கை வந்து ஒரு 3 கொட்டைப்பாக்கை எடுத்துக்கோங்க. அதில் அந்த வாழைத்தண்டில் ஓட்டை போட்டு ஒரு 3 கொட்டைப்பாக்கை வந்து அதில் இப்போ நைட்டு வந்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் எடுத்து சாப்பிட்லாம். காலையில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நைட் எடுத்து சாப்பிட்லாங்க. நல்லா ஊறணும். ஆனால் ஒரு 8 மணி நேரம்னாலும் வந்து நல்லா ஊறணும். அந்த வாழைத்தண்டு, அந்த வாழைத்தண்டோட மருத்துவ தன்மைகளும் இந்த கொட்டைப்பாக்கோட மருத்துவ தன்மைகளும் நல்லா ஊறிடும். அந்த வாழைத்தண்டில் வச்சிங்க அப்படின்னா நல்லா ஊறி இருக்கும். அப்புறமா வந்து இதை நீங்கள் காலையில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா, காலையில் ஊற வச்சுட்டு நீங்கள் ஒர்க்கு ஏதாவது போயிட்டு வந்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வாழைத்தண்டோடு சேர்த்து வந்து இந்த கொட்டைப்பாக்கும் நீங்கள் சாப்பிடணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜூஸ் மாதிரி அடித்து கூட குடிக்கலாம். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதிக நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியும். விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், விந்து கெட்டியாகும், விந்து முந்துதலை வந்து தடுக்கும், உடல் வலிமைக்கும் இது ரொம்பவே வந்து முக்கியமானதுங்க. அடிக்கடி யூரின் வந்து லீக் ஆகுது, பொழுதனைக்கு வந்து வரும் யூரின் வந்து எனக்கு அடிக்கடி வரும், தும்மும் போதும் இருமும் போதும் யூரின் வந்து லீக் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கொட்டைப்பாக்கை 1-2 தட்டி எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது இந்த மாதிரி யூரின் வந்து லீக் ஆகிறது, அடிக்கடி வந்து யூரின் வர்றது, தும்மும் போது இருமும் போது வந்து யூரின் வந்து அதுவாகவே வந்து லீக் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. கொட்டைப்பாக்கில் நிறைய மருத்துவ தன்மைகள் இருக்குது. இது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து இதை சாப்பிட்டாங்க, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாம்பத்திய உறவு வந்து நல்ல ஒரு தாம்பத்திய உறவாக அமையும். அதாவது காமத்தை பெருக்கக்கூடியது, நல்ல நாடி நரம்புகளை வந்து வலுவேற்றும், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு பெருகும். அதே மாதிரி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.